Hi, welcome to Yatra's Tarot Reading. So இது ஒரு Love Reading, but ரீடிங்குள்ளே போகிற எனக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்களுக்கு பர்சனல் reading வேணும், private reading வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு Whatsapp நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணணும். 01139943073. இதை நான் ஸ்க்ரீன்லேயே போட்டிருப்பேன். இதை தவிர்த்து வேறு எந்த நம்பரும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடாது. அப்படி என் கிட்ட private reading வேணும்னா, because நான் வேறு எந்த ஒரு நம்பரும் ரீடிங்க்கு நான் யூஸ் பண்ணல. ஸோ நீங்கள் இதெல்லாம் மட்டும்தான் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். சப்போஸ் இல்லை சோஷியல் மீடியாவில் கான்டாக்ட் பண்ணோன்னா நான் இங்கே ஸ்டேட் பண்ணியிருக்கிற டிக்டாக், இன்ஸ்டா, லெமனேட்டில் மட்டும்தான் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான reading, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் ஒரு இது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இல்லாட்டி ஒரு சேலஞ்சிங் மூமெண்ட் இருக்குது. இந்த பர்சன் எனக்கு இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க என்னை பற்றி, அண்ட் ஆல்சோ இவங்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணுமா இல்லாட்டி உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு அடுத்த கட்டத்தை நீங்கள் நோக்கி போகலாமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. இது லவ் ரிலேஷன்ஷிப், இது யாருக்கு வேணாலும் பொருந்தலாம்னு one sided or relationship, marriage person, marriage பண்ணி நீங்கள் செப்பரேட்டடாக இருக்கீங்க அப்படி கூட நீங்கள் பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க? First card 3 of Wands. Okay, second card the Hanged Man, third card Five of Cups, and then fourth card the Star, fifth card Six of Cups, and also Page of Pentacles. Okay, உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க? ஓகே, இப்போதான் என்ன கேட்டால் இவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இவங்க சடன்னாக ஒரு ரியலைசேஷன் இருக்கீங்க. ஸோ இந்த பர்சன் வந்து ஒரு சடன் ரியலைசேஷன் இருக்குது உங்களை பற்றி, இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி நிறையா ரிக்ரெட் இருக்குது. ஃபர்ஸ்ட்டாக நம்மளுக்கு வந்தது 3 of Wands, அதோட நம்மளுக்கு த ஹேங்ட்மேன் வந்துச்சு. ஹேங்ட்மேனுக்கு நிறைய ரீசன் இருக்குது. பட் இந்த ஸ்ப்ரெட்டில் நீங்கள் பார்க்கும்போது 5 of Cups, 6 of Cups, okay, அதோட the star card வந்தது. ஓகே, ஸோ இந்த கார்ட்லாம் வரும்போது இவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இவங்க பண்ணின ஒரு சில தப்பு அண்ட் நீங்கள் சொன்ன ஒரு சில விஷயம் இவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. அண்ட் the hangman யூஸ்வலாக வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா, அவங்க இப்போது ஒரு டெசிஷன் அவங்க மீது எடுக்க முடியல. மேபி இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ரிலேஷன்ஷிப் இன்னும் ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி கமிட்மெண்ட் கொடுக்க முடியாத ஒரு நபராக இருக்கணும் உங்கள் பர்சன். அப்படின் போது உங்கள் சைட்லேருந்து நீங்கள் எவ்வளோ அவங்களுக்கு நீங்கள் சேக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க, தியாகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க யோசித்து பார்க்குறாங்க. அண்ட் இது முன்னுக்கு அவங்க அவசரப்பட்டு எடுத்த முடிவு அது உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அப்படின் போது இப்போது இது முன்னுக்கு ரொம்ப ஹார்ஷாக பேசியிருக்காங்க, ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு ப்ராக்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்களை நோக்கி ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் இப்போது ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறாங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இல்லை அப்படின் போது ஒரு ஹோப் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம், இது ஒன்று அவங்க பண்ணணும், இல்லாட்டி நீங்கள் அவங்கள இன்னும் நினச்சிட்டு இருக்கணும், இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஹோப் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, ஒரு சின்ன விதமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அவங்களுக்கு. Because அவங்க உங்களை மிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் ஒரு தொடக்கம், இந்த கார்ட் அதை தான் குறிக்கும், ஒரு தொடக்கம் இருக்குது. ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம், ஒரு கேஷுவலாக ஒரு ஹாய், ஒரு கேஷுவலாக ஒரு மெசேஜ், ஒரு கேஷுவலாக ஒரு கால், அந்த மாதிரி நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஓகே, ஸோ இவங்கக்கிட்ட ரொம்ப அப்செட்டான ஒரு எனர்ஜி இருக்கிறனால இவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஓகே, ஸோ the star வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல் கார்டு. இது என்னத்தை குறிக்கும் அப்படின்னா, நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு சில தீர்வு கிடைக்க போகுது உங்கள் ரெண்டு பேருக்கும். ஓகே, அண்ட் இந்த சமயத்தில் எப்படி இருக்கும்னா, அவங்களோட எனர்ஜி வந்து ஒரு பேலன்ஸ்ட் எனர்ஜியில் இருக்கும் அண்ட் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருந்து யோசிக்கும் போது அவங்கனால வந்துட்டு கிளியராக ஒரு சில விஷயத்தை யோசிக்க முடியுது, ஃபீல் பண்ண முடியுது, ஃபீலிங்ஸ் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். உங்களுடைய அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் அவங்கனால யோசித்து பார்க்க முடியுது. சரி, நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு கால் இல்லை, என்னது அப்படின்னு யோசித்தாலும் அவங்க வந்து இந்த ஒரு எனர்ஜியில் இருந்தால் கூட யோசிக்கிறாங்க. டீப் திங்கிங் இருக்குது, டீப் ஃபீலிங் இருக்குது. ஸோ இங்கே நிறையா டீப் ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு இப்போது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நீங்கள் இப்போது அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ரியலைசேஷன், இந்த ரிலேஷன்ஷிப்காண்டி அவங்க என்ன பண்ணலை, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரியலைசேஷன். ஓகேவா? நெக்ஸ்ட், அட்டென்ஷன் உங்களுக்கு கொடுக்கணும், அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, சடனாக வரணும் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷன் எனர்ஜி இருக்குது. ரொம்ப நம்பர் 6 இருக்கீங்க, 6ஆம் தேதி 6ஆம் மாதம், ஏஞ்சல் நம்பர் 666, இது ரொம்ப இருக்கலாம். ஓகே, இது ரொம்ப இருக்குது. அண்ட் அது உங்களுக்கு சூட்டபுளாக வரலாம், உங்களுக்கு ரெசனேட் பண்ணுற நம்பராக இருக்கணும், உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு ஏதோ ஒரு வகையில் சம்மதம் இருக்கிற ஒரு நம்பராக இருக்கணும். See the tower card. So நிறைய விதமான ஒரு ஃபீலிங்ஸ் எழுப்பப்பட்டிருக்கு, ஈகோ கிளாஷ். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும். ஸோ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அவங்க திங்க் பண்ணுறாங்களான்னு கேட்டால் எஸ், திங்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த சமயம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே மேபி ஒரு சில சின்ன சின்ன ஒரு கிளாஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து மேபி ஒரு சில பேர் மூவ் ஆன் பண்ணியிருக்கலாம். ஓகே, நீங்கள் மூவ் ஆன் பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு எதிர்பாராத ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்கன்னா அது நடக்காது. இது தப்பான ஒரு கார்டு கிடையாது. ஒரு சில சமயத்தில் எதிர்பாராமல் நடக்கும், நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணுமா இல்லாட்டி நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்காக இந்த பர்சனுக்காக வெயிட் பண்ணணுமான்ட்டு நம்ம பார்க்கலாம். So the first card, okay, Page of Cups first card வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு பேஸ் பண்ணி நம்ம டிசிஷன் பண்ண வேணாம், நம்ம செகண்ட் கார்டுக்கு மொதல் போவோம். Okay, 5 of Wands. Okay, இந்த பர்சனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணுமா? Okay, third card, 2 of Pentacles and then 8 of Sword. இன்னும் ஒரு கார்டு எடுப்போம். Okay, Knight of Wands. So என்ன கேட்டிங்கன்னா இதில் 50-50 எனர்ஜி தான். இந்த பர்சனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுமான்னு கேட்டால் அவங்க உங்கள் கூட பேசுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறையா சண்டை வரும், சண்டை அதிகமாக இருக்குது, பேச்சுவார்த்தையில் மாட்டும். அண்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விதமான ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கலாம், 3rd party interference இருக்கலாம், அண்ட் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஓகே, ஸோ டிசிஷன் அப்படின் போது இந்த பர்சன் இன்னும் உறுதியாக இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. அவங்க இன்னும் சாலிட்டாக இதுதான் நான் எடுத்த முடிவு, நீ தான் வேணும் அப்படின்ற ஒரு திங்கிங்கில் இன்னும் வரல. ஸோ இதுதான் அவங்களோட கரண்ட் மைண்ட் செட். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அவங்களும் உங்களையும் குறிக்கும். அவங்களுக்கு நீங்கள் இன்னும் வெயிட் பண்ணிங்கன்னா அதோ இந்த நிலமை தான் உங்களுக்கு அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதில் இந்த கார்டு வந்தது ரொம்ப அழகான ஒரு card, Knight of Wands. But ஆனாலும் இந்த கார்டு என்ன குறிக்குன்னா, நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சடனாக அவங்களுக்கு நம்ம அவங்க போகிற அந்த ஒரு டைமிங் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை நோக்கி வரலாம். பட் அந்த சமயம் நீங்கள் மேபி வேற ஒரு ஜேர்னியில் போகணும் அப்படின்ற பிளானிங்கில் இருக்கலாம். இல்லாட்டி என்னடா இந்த பர்சன் இத்தனை நாள் கழித்து வராங்களேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்டே போயிடும். ஸோ அதனால தான் இந்த ஒரு எனர்ஜி சில சமயத்தில் நல்லது. இப்போ ஒரு 2 நாளில் வந்து அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணால் நல்லது, அதுவே ஒரு 2 வருஷம் கழித்து அவங்களை காண்டாக்ட் பண்ணால் அது நல்லது கிடையாது. ஸோ அதுதான் அந்த கார்டு. ஸோ இந்த பர்சனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுமா கேட்டால் இந்த எனர்ஜி பேஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாம். ஸோ ஏன்னா அந்த பர்சன் இன்னும் ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்கலை, டிசிஷன் பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, வேணும்ன்ட்டு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்திலும் அவங்க நம்ம பார்த்த மாதிரி த டவர் கார்ட் மூமெண்ட் இருக்குது, அண்ட் ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸும் இருக்குது. அண்ட் இப்போது இந்த ஒரு டிசிஷன்ஸில் இன்னும் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு அவங்க வரலை. ஸோ நம்ம பார்த்த மாதிரி ரியலைஸ் பண்ணுறாங்க. இப்போ தான் உங்களுடைய அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸே யோசித்து பார்க்குறாங்க. ஓ, இவங்க எனக்கு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். 1 1 1 1 பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங். Have a wonderful day.